தற்போது மும்மொழி கல்வியை எதிர்த்து ஹிந்தி எதிர்ப்பு என மடைமாற்றி அரசியல் செய்து வருகிறது திமுக. திமுக ஆட்சியின் அவலங்களை மூடி மறைக்க ஹிந்தி திணிப்பு என போர்டை கையில் தூக்கியிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கிறது. மேலும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஒருபடி மேலே சென்று தமிழுக்காக ஆயிரம் பேர் உயிரை விடுவர் என்று உத்தரவாதம் வேறு கூறுகிறார். யார் வீட்டிலிருந்து முதலில் வருவார்கள் என கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். இன்பநிதி முதலில் வருவாரா இல்லை கனிமொழி பையன் சிங்கப்பூரிலிருந்து வருவாரா என மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து அல்ல, இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. அக்காலத்தில் டிவி, மொபைல் போன், கம்ப்யூட்டர், சமூக வலைதளங்கள் என எதுவுமே கிடையாது. அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் டைப்ரைட்டிங், ஷார்ட் ஹேண்ட், அரசு வேலை, அவ்வளவுதான். ஆனால் இன்றைய இளைஞர்கள் குண்டுச்சட்டிக்குள் குதிரை ஓட்டுபவர்கள் அல்ல. நடுத்தர வர்க்க மக்கள் கூட பல மொழிகள் கற்று சர்வ சாதாரணமாக வெளிநாடுகளுக்கு செல்கின்றனர். அத்துடன் அன்று திமுக எதிர்க்கட்சி, காங்கிரஸ் ஆளுங்கட்சி, அதனால் வேண்டும் என்றே மாணவர்களை தூண்டினார்கள் என கூறுவார்கள். ஆனால் தற்போது வன்முறையை கட்டவிழ்த்து விட்டால் திமுக தான் அதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்பதை உதயநிதி மறந்துவிட வேண்டாம். மேலும் தற்போது மும்மொழி அனைவருக்கும் வேண்டும் என தமிழக மக்களே கூற ஆரம்பித்து விட்டார்கள். குறிப்பாக பாஜகவின் சமக்கல்வி எங்கள் உரிமை கையெழுத்து இயக்கத்திற்கு ஆதரவும் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் மத்திய அரசின் ஐசிடி நிதியை தமிழக அரசு தவறாக பயன்படுத்துவதாக குற்றச்சாட்டு எழும் நிலையில் கண்காணிப்பு குழு அமைத்து நடவடிக்கை எடுக்க கோரிக்கை எழுந்திருக்கிறது. தமிழ்நாடு பிஎட் கணினி அறிவியல் வேலையில்லா பட்டதாரிகள் சங்க மாநில தலைவர் சசிகுமார் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு கடிதம் எழுதியுள்ளது பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. மத்திய அரசின் சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் இன்ஃபர்மேஷன் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி நிதியை பெற்று தமிழகத்தில் உள்ள பதினான்காயிரத்து அறுநூற்று அறுபத்தி மூன்று அரசு பள்ளிகளில் மாணவர்களின் கணினி திறனை மேம்படுத்த உயர் தொழில்நுட்ப ஆய்வகம் ஹைடெக் லேப் அமைக்கப்படுகிறது. ஒரு ஆய்வகத்திற்கு ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாயும், கணினி பயிற்றுனர் நியமிக்க பள்ளிக்கு ஆண்டுக்கு மதிப்பூதியமாக ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாயும், மின் கட்டணம், இணைய கட்டணம் போன்ற பணிகளுக்கு அறுபதாயிரம் ரூபாயும் என ஒவ்வொரு ஆண்டும் தமிழக அரசு பள்ளிக்கல்வித்துறைக்கு நிதியாக வழங்குகிறது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் நியமிக்கும் போது கணினி அறிவியல் பிஎட் படித்தவர்களை நியமிக்க வேண்டும். நிதியை கணக்கு காட்டுவதற்காக இதற்கு தகுதியில்லாதவர்களை நியமிக்கின்றனர். இதற்கென தனியே பாடத்திட்டம், கணினி பயிற்றுநர்கள், செய்முறை தேர்வு என்பன உள்ளிட்ட மத்திய அரசின் நடைமுறைகளை மாநில அரசு பின்பற்ற வேண்டும். ஆனால் எதையும் பின்பற்றாமல் மத்திய அரசின் நிதி தவறாக பயன்படுத்தப்படுகிறது. இப்பாடத்தில் பிஎட் பயின்ற அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கின்றனர். எனவே தகுதியான இந்த ஆசிரியர்களை நியமிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு தனியே கணினி அறிவியல் பாடத்திட்டம் இல்லை. உயர்நிலை பள்ளிகளில் கணினி பயிற்றுநர்கள் நியமிக்கப்படவில்லை.
எனவே மத்திய அரசின் நிதி சரியான முறையில் பயன்படுத்தப்படுகிறதா என்பதை உறுதி செய்ய கண்காணிப்பு குழு அமைக்க வேண்டும். இவ்வாறு அவர் தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்தும் கண்காணிப்பு குழு அமைக்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கிறது. முறைகேடுகள் கண்டுபிடிக்கப்பட்டால் அமலாக்கத்துறை அன்பில் ஏரியாவிலும் இறங்கலாம் என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.